மலர் போன்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்து ஷோ ஆகும். ஸோ தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டராக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீடிங் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த மாவட்டத்துக்கு எதுக்கோசரம் வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ எந்த மாவட்டம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் மார்ச் நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக ஊடகத்தளத்தில் வெளியான தகவல். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. ஐயா வைகுண்டசாமி பிறந்தநாளை ஒட்டி ஒரு மார்ச் நாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை லோக்கல் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. பல்வேறு மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. அந்த வகையில் சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே போல் எந்தெந்த மாவட்டத்தில் வந்து விடுமுறை கொடுக்குறாங்க மார்ச் நாலாம் தேதி அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டூ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தென்காசி மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். மார்ச் நாலாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. பள்ளி கல்லூரிகள் தென்காசி மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே போல் மற்ற மாவட்டத்தில் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே அப்டேட் வந்து வருதோ அந்த அப்டேட்லாம் நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கு தொடர்ந்து மாணக்கர் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. தென்காசி டிஸ்ட்ரிக்ட் மார்ச் நாலாம் தேதி விடுமுறை தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பொதுத் தேர்வு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகள் எப்போது நடைபெறும், மற்ற மாணவர்களுக்கு விடுமுறை வந்து விடப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதான் அப்டேட்டு. நன்றி.